வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 7ஆம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கிலத்தில் 22/12/2020 காலையில் 10:52 வரைக்கும் வளர்ப்பிறை தூய திதியும் அதற்கு பிறகு திருதிய திதியும் இருக்கு. நாள் முழுவதும் உத்திராட நட்சத்திரம் காணப்படுது. மாலை 4:41 வரைக்கும் துருவ நாமயோகமும் அதற்கு பிறகு வியாகத நாமயோகமும் காணப்படுது. காலையில் 10:52 வரைக்கும் கௌளவக்கரணமும் இரவு 11:36 வரைக்கும் தைத்துளை கரணமும் அதற்கு பிறகு கர்சிக்கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தோம்னு சொன்னால் நாள் முழுவதும் மரண யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தோம்னா கிழக்கு திசையில் இருக்க, அதுக்கான பரிகாரம் தயாராகும். கிழக்கு திசையை நோக்கி ஏதாவது தேவையும் அவசியம் இருப்பவர்கள் அந்த பக்கம் போகிறதா இருந்தால் தயிரை தானமாக கொடுத்துட்டு போகணும். இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலையில் 7:45 முதல் 8:45 வரையும், மாலையில் 4:45 முதல் 5:54 வரைக்கும் நல்ல நேரமும், மாலை 3:02 4:30 வரைக்கும் ராகு காலமும், காலையில் 9:10 இருந்து 10:38 வரைக்கும் யமகண்டமும், மதியம் 12:06 முதல் 1:34 வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் துய்தை திதி, நான் நேற்று சொன்ன மாதிரியே துய்தை திதி அன்றைக்கு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசக்கூடாது. இன்றைக்கு திருதிய திதி அன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடன் வாங்கவோ கொடுக்கக்கூடாது. 3 தலைமுறைகளுக்கு இது வந்து தீரவே தீராமல் போயிடும். இதை தவிர என்ன செய்யலாம் அப்படின்னா, காலையில் துருவ நாம யோகம், அது ஒரு மத்திம நாம யோகமாக தான் இருக்குது. கௌளவ கரணம் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலைக்கு பிறகு வியாகத நாம யோகம், அது வந்து அசுப நாம யோகமாக இருக்குது. அப்போ காலை வரைக்கும் கௌளவ கரணம். காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கௌளவுன்னு சொல்லும்போதே அது நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்துடும். நிலக்கீழ் கிழங்கு விவசாயம், நிலம் தோன்றது, அத்திவாரம் வெட்டுறது, குளம் வெட்டுறது, கிணறு வெட்டுறது, குழாய் கிணறு வெட்டுறது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆராய்ச்சி, நிலக்கீழ் ஆராய்ச்சி, கனிய வள ஆராய்ச்சி, புவியியல் ஆராய்ச்சி, அதுகளுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது நான் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு விஷயத்தை மனசில் பதிய வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் சொல்வது பொது பலனை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ இந்த பொது பலன் எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கே நாளில் சரியாக வழி நடத்துது அல்லது முன்னெச்சரிக்கையான சில விஷயங்களை செய்கிறதுக்கு வழிகாட்டுது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நீங்கள் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். உங்களை பற்றியான ஒரு சில விஷயங்கள், உங்களுடைய உயரம், எடை, உடல் அளவுகள், அங்கங்களின் அளவுகள். செருப்பு வாங்க போனால் உங்களுக்கு அளவு தெரியணும், ஒரு பேண்ட் எடுக்க போனால் அளவு தெரியணும். இப்படி ஒரு உடை வாங்குறதுக்கோ அல்லது அதே மாதிரி உங்கள் உடலில் ஓடுற இரத்தத்தின் வகை என்னது தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். உங்களுக்கு ஏதாவது உணவுன்ற அலர்ஜி இருக்குதா, அலர்ஜிக் அப்படின்னு ஒவ்வாமை இருக்குதான்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்படி உங்களை பற்றி ஒரு சில விஷயங்களை நீங்கள் எப்படி தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணுமோ அதே போல தான் ஒரு ராசி பலனை பார்க்குற நீங்கள் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருந்து சில விஷயங்களை, இது உங்களுடையது, உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும், அது கட்டாயம். அப்படின்னு சொல்லும்போது லக்னம் முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கொள்ள வேண்டியது லக்னம். லக்னத்தினுடைய பலனை தான் பார்க்க முடியும் தவிர ராசியினுடைய பலனை பார்க்க முடியாது. அது பார்க்க மாட்டாங்க, எந்த ஒரு கணிப்பீட்டாளர்களும் பார்க்க மாட்டாங்க. அப்போ லக்னம் உயிர் சார்ந்த விஷயம், சூரியனை அடிப்படையாக வைத்து அது கொடுக்கப்படுவது. அப்போ லக்ன பலனை பார்த்துக்கணும். அதே மாதிரி ராசி பலனை பார்த்துக்கணும். ரெண்டையும் பார்த்துட்டு அதை ஒப்பிட்டு பாருங்க. லக்ன பலன் ஒரு 80ல இருந்து 90% வரைக்கும் அதுதான் வழி சரியாக இருக்க போகுது, வழிகாட்ட போகுது, வழி நடத்த போகுது. மீதி இருக்கிறது ஒரு 20 முதல் 10% தான் ராசி. அடுத்தது உங்களுடைய மகா திசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. தசைநாதனோ புத்தி நாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பார்த்துக்கொள்ளுங்க. மகா திசையில் ஒரு புத்தி ஒரு ஊழ்வினை புத்தியாக இருக்கும். அந்த புத்தி நடக்குதா இல்லை அந்த இவ்வளத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பலனை பாருங்கள். இல்லை ஏதோ பாதகமாக தான் அதெல்லாம் இருக்குது, எப்படி நீங்கள் சொல்கிற நல்ல பலன் எங்களுக்கு வேலை செய்யணும்னா, பாதகமாக இருக்கிறதே எது ஒரு சிக்கலாக இருந்தாலும் அதுக்கு தீர்வு இறைவன் வழிகாட்டி இருக்கான். அந்த வழிகாட்டல் மூலமாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும்.
அதனால் யோசிக்காமல் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான தீர்வையும் செய்துட்டு இந்த பலன்களை, அறிவுறுத்தல்களை, வழிகாட்டல்களை நீங்கள் தெளிவாக சரியாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே வெற்றி நாளாக மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வியாபாரங்கள், கடல் கடந்து தொடர்போடு வியாபாரங்கள் செய்பவர்கள். முதல்ல உங்களுக்கு அந்த வியாபாரங்களில் ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்களை சில முன்னேற்றங்கள், புதிய வியாபாரங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒப்பந்தங்கள், வியாபார ஒப்பந்தங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், செய்கிற வியாபாரத்தில் அதிக லாபங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள், தொழிலில் முன்னேற்றம், நீண்ட நாளாக உங்களுக்கே தெரியாமல் ஒரு நஷ்டம் ஒன்றா சந்திச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க வியாபாரத்தில். எப்படி இந்த செலவு வருது, எதுக்கு எங்களுக்கு நஷ்டமாக போகுது அப்படிங்கிற ஒரு செலவை கூட நீங்கள் கண்டுபிடிச்சி அதை வந்து சரி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா வியாபாரம் மூலியமாக வெளிநாடு போகிறது, வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றங்கள், கல்வியில் முன்னேற்றம், ஆண் குழந்தைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க ஆண் குழந்தைகளுக்காக அதுக்கான வாய்ப்பு, ஆண் குழந்தைகள் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள், இந்த மாதிரி பல விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மையாக நடக்க வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குல தெய்வம் கர்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷப ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சார்ந்த விஷயத்தில் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கல்வி சார்ந்த விஷயம், அதுவும் உயர்கல்வி சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அடுத்து பண ரீதியாகவோ, இரண்டாவது திருமண ரீதியாகவோ, அல்லது சகோதரர், மூத்த சகோதர சகோதரிகள் இவங்களிடையிலே ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும்னு இருந்தீங்கனாலும் அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையோ எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி முடிவே எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சூரிய பகவான், குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாட்டை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்றது இப்போ நான் சொல்கிற விஷயம் உங்களுடைய குடும்பத்தில் 3 பேருக்கும், உங்களுக்கு, உங்களுடைய தந்தைக்கு, உங்களுடைய குழந்தைகள், அதில் முக்கியமாக ஆண் குழந்தைகள் கவனமாக இருக்கணும். அவங்க வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியே போனாலும் சரி, ஒரு பயணத்தில் இருந்தாலும் சரி, ஒரு தொழில் செய்கிறவங்களாக இருந்தாலும் கவனமாக இருக்கணும். அடுத்து வியாபாரம் செய்கிறவங்க மிக மிக கவனமாக இருக்கணும். எதிர்பாராத பொருள் இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்த்த சில விஷயங்கள் தடையாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களையும் பார்த்துக்கொள்ளுங்க, உங்கள் தந்தைகளையும் தந்தையும் பார்த்துக்கொள்ளுங்க. உங்கள் குழந்தை ஏன் கவனமாக இருக்க சொல்லுங்கள். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர் குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தையில் இருக்கிறவங்க எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. கணவன் மனைவி இடையில சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். அப்படி வந்துச்சுன்னா அதை கடந்து போகிறதுக்கு பாருங்கள், அதை ஊதி பெருசாக்காதீங்க. அடுத்து குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. அடுத்த வாடிக்கையாளர், பங்குதாரர்கள், உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப மிக மிக கவனமாக இருக்கணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து புதிய தொழில் தேடுபவர்கள், இருக்கிற நிறுவனங்களில் தொழில் செய்கிற நிறுவனங்கள் இப்போ இடங்களில் அடுத்த நிலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது ஒரு வெற்றியை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, தொழில் மாற்றத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அதுக்கான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். சில விஷயங்கள் எதிர்பாராத ரீதியில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நோய்கள்லேருந்து விடுபடுறது, நோய்களுக்கு சரியான சிகிச்சை முறைகளை இனங்காண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எதிரிகள் தொல்லைகள் நீங்கிறது, எதிரிகளை இனங்காண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கொள்ள விநாயகப் பெருமான் குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னிராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அது முதல் குழந்தையாக இருக்கலாம், இரண்டாவது குழந்தையாக இருக்கலாம், விஷயங்களை கவனமாக இருக்கும். காதல் திருமணங்கள், அதாவது திருமணம் ஒரு பெண்ணையோ ஆணையோ விரும்புகிறீங்க, திருமண பேச்சுவார்த்தைக்கு நான் அதை எடுத்துகிட்டு போகலாமா இன்றைக்கு? அது வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு, காணி, வாகனம், சொத்து, பூர்வீக சொத்து, இதுகளை வந்து பாக பிரிவினை பண்ணுறது அல்லது அது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறது இன்றைக்கி அது செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். களியாட்டங்கள், கொண்டாட்டங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. காதல் விகாரங்களில் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் குலதெய்வம் கர்ண யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தாய், தாய் வழி உறவுகள், தாய் சார்ந்த விஷயத்தில் சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. வீடு, காணி, வாகனம், சொத்துக்கள் இதில் இருந்து வந்த சிக்கல்கள் தேங்குவது, புதியது வாங்குறது, விற்க முடியாமல் இருந்தால் விற்கிறது, அடகு வச்சதை திருப்புறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி இடத்திலே சில அந்யோன்யங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள், அவங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள், கல்வியில் பாடசாலை மட்டத்தில் கல்வி கற்கிற மாணவர்களில் அவங்களோட முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. மன நிம்மதி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகளையும், ஆதி பராசக்தி, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் பண்ணுறங்க, அல்லது பாந்தத்தை கேட்குறது நன்மையை தரும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தம்பிகள், தம்பி அல்லது தங்கை, இவங்களோட இளைய சகோதர சகோதரிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்ககிட்ட கருத்து வேறுபாடுகள், முரண்பாடு வரலாம். அவங்களோட வாழ்க்கையில் சில சிக்கல்கள் வரலாம். அதெல்லாம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணுறவங்க இன்றைக்கி சிகிச்சைக்கு போகலாமா, ஒரு பரிகாரம் செய்யலாமா, செய்யாதீங்க. குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களோட முயற்சிகள் எல்லாம் இன்றைக்கி ஒரு தடை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பயணங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு ஆலோசனை பண்ணிட்டு போங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குடும்ப சார்ந்த அங்கத்தவர் யாராக இருக்கட்டும், தாத்தா, பாட்டி, அம்மா, அம்மா, அண்ணன், அக்கா, தம்பி, தங்கச்சி, கணவன், மனைவி, குழந்தைகள் யாராக இருக்கட்டும், இவங்கள்ட்ட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வரும், முரண்பாடுகள் வரும். உங்களுடைய வார்த்தை பிரயோகங்களையோ அல்லது நீங்கள் என்ன பேச போகிறீங்கன்றதை யோசித்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு யோசித்து உங்கள் பேசுங்க. ஏன்னா இன்றைக்கு அவங்க செய்கிற காரியம் உங்களால் தான் அவங்க செய்ய போகிறாங்க, அது உங்களுக்கு ஒரு முரண்பாடாக இருக்க போகுது. இதனால கருத்து வேறுபாடு, அதனால பொறுமையை கடைப்பிடிங்க. அடுத்து இந்த கையில் இருக்க பணத்தை கொண்டு போயிட்டு நான் அதை செய்ய போகிறேன், இதை செய்ய போகிறேன், இதை பிரச்சனை பண்ண போகிறேன், ஒன்றும் செய்ய வேணாம். பொறுமையும் அமைதியும் காயுங்க. இன்றைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் சரி. அதே மாதிரி மௌன விரதம் எடுத்தாலும் நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய் அல்லது வாழ்க்கை துணை இவங்ககிட்ட போயிட்டு தேவையில்லாமல் ஒரு மன அழுத்தங்களை கொடுக்காதீர்கள், அமைதியாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கி உங்கள் முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். அதே நேரத்தில் உங்களுக்குள்ள ஒரு புத்துயிர் பெறக்கூடிய நாள். அந்த புத்துயிர் உங்களுடைய வேகம், சக்தி அந்துகளை சரியான முறையில் பயன்படுத்திங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அது எதாக இருக்கலாம், முயற்சிகள் எதாக இருக்கலாம், தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட சில முயற்சிகளாக இருக்கலாம், அல்லது தொழில் வியாபாரம் ஏதோ ஒரு முயற்சிக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், சரியாக நடக்கும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்ப ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக செலவுகள், தேவையற்ற செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கடல் கடந்து தொடர்புடைய ஏதோ ஒரு விஷயம், வியாபாரம், கல்வி, குடும்ப உறுப்பினர்கள், அங்கத்தவர்கள், நீங்கள் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறதா இருந்தால் கூட இன்றைக்கி அதுக்கான நாள் இல்லை. எல்லா விஷயத்திலும் கவனமாக இருக்கும். மனம் ஒரு சஞ்சலம் அடைகிறதுக்குரிய காலமாக இருக்கும், கவனமாக இருக்கும். பெண்களுக்கு உடல் ரீதியான சில உபாதைகள் இருக்கலாம், கொஞ்சம் கவனமாக இருக்கும். நாளை வரக்கூடிய சகல விஷயத்தின் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கருணாநாதர் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்தது மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எதிர்பார்ப்புகள் சில நேரத்தில் தடையாகலாம். அந்த தடை உங்களுக்கு ஒரு அழுத்தத்தை உருவாக்கலாம். அதனால எதிர்பார்ப்புகளை இன்னைக்கு குறைச்சிக்கொள்ளுங்க. தேவையில்லாமல் அண்ணா அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தலையிடாதீங்க. அவர்களோட வாக்குவாதங்கள் பண்ண போகாதீங்க. ரெண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைக்கி ஒரு தீர்மானம் எடுக்காதீங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். இன்றைய நாளுக்கான நச்சிந்தனையை பார்த்தோம். இப்போ யோகாசனம் பார்த்தோம், எப்படி செய்ய வேண்டியதை பார்த்துட்டோம். இப்போ கடந்த சில நாட்களாக இறைவன் அடையிறதுக்கான வழி யோகாசனம், அதை எப்படி செய்யணும், யோகாசனத்துக்கான என்ன நிபந்தனைகள் இருக்குது, ஏன் இப்போ இந்த காலத்தில் யோகாசனம் செய்யக்கூடாதா, செய்யணும்னா என்ன மாதிரி செய்யணும், அதில் சில வழிமுறைகள் இருக்குது, எல்லாமே பார்த்துட்டோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இதெல்லாம் செய்தாலே இருந்தாலும் நம்ம மனதை தூய்மைப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்னா அகத்தாய்வு செய்யணும். அதையும் நம்ம பார்த்தோம். தற்பரிசோதனை, ஆத்ம விசாரணை செய்யணுங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இதுக்கெல்லாம் தியானம் பண்ணணும், தவம் பண்ணணும். தவம்னா காட்டுக்கு போய் பண்ணுறதில்ல, செய்கிற விஷயத்தை தெளிவாக புரிஞ்சு செய்யணும்.
மனதுக்குள் அகநோக்கி போய் பார்க்கணும். எனக்கு என்ன மாதிரியான எண்ணங்கள் உருவாகுது, இந்த எண்ணங்கள் நன்மையா தீமையா, எப்படி நன்மையா தீமையான விளைவு நன்மையா தீமையான்னு பார்க்கணும். ஏன்னா காரியத்தையோ செயலையோ செய்கிற கருவியாக நாம் இருக்கிறோம். விளைவை இறைவன் தான் தீர்மானிக்கிறார். ஆனால் அந்த விளைவு எத்தனை பேருக்கு நன்மையாக இருக்குது, எத்தனை பேருக்கு தீமையாக இருக்குது, இல்லை எங்களுக்கே அது நன்மை தீமையாக முடியுதா அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தியானத்தை நோக்கி அகத்துக்குள்ளே போய் போய் அந்த விஷயங்களை ஒவ்வொரு விஷயத்தையாக எடுக்கணும். ஒரு ஆசை வருது, அந்த ஆசையை எடுக்கணும். இந்த ஆசையை என்னால் செய்ய முடியுமா செய்ய முடியாதா அதை சிந்திக்கணும். அதை அப்படியே செய்ய முடியும், இதுக்கான வழி இருக்கா, வழி இருக்குது, டிக் மார்க் போட்டுக்கிட்டு அடுத்த கட்டம் அதுக்கு செய்ய போயிடணும். செய்ய முடியாதா அதை ஒதுக்கி வச்சிடணும், அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் குப்பைகளாக நிறைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட பத்திரங்கள் இருக்குது, டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க, ஆஃபீஸில் செக் பண்ண சொல்லி அலுவலகத்தில் கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே வச்சுக்கிட்டு இருப்பீங்களா, இல்லை பார்த்து பார்த்து அதை முடிச்சுக்கிட்டு இருப்பீங்களா? இதைத்தான் நம்ம செய்யணும். மனசுக்குள்ளேயும் அதே மாதிரி பதிவுகள் இருக்குது. அந்த பதிவுகளை பார்த்து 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 தெளிவாக வெளியாக்கிட்டு இருக்கணும். இப்படி நீங்கள் செய்கிறது மூலியமாக உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். இதுக்கு தியானம் பண்ணுங்கள். எனக்கு தியானம் வரலையே அப்படின்னா நினைங்க, ஒரு மகான சித்தரை நினச்சி உங்கள் மனசுக்குள்ளே ஒரு 10 மகாண்ட பேரை சொல்லும்போது, 18 சித்தர்கிட்ட பேரை சொல்லும்போது ஒரு சித்தர் உங்களுக்குள்ளே அப்படி ஆழமாக பதிவார், அவரை பிடிங்க. இல்லை சில மன்றங்கள் வச்சுருக்காங்க, சில நல்ல வழிகாட்டக்கூடிய தியான மன்றங்களுக்கு அங்கே போங்க. அங்கே போயிட்டு அவங்களோட வழி கேளுங்க, கிடைக்கும். முதல் தியானம் பண்ணும்போது இல்லை நான் யார்கிட்டையும் போகலை அப்படின்னா கூட ஒன்றுமே இல்லை, உங்களுடைய கவனத்தை மூச்சில் மட்டும் வைங்க. அதாவது மெதுவாக ஆழ்ந்த மூச்சு எடுங்க, மெதுவாக வெளியிடுங்க, மெதுவாக ஆழ்ந்த மூச்சு எடுங்க, வெளியிடுங்க. அதுலேயே எண்ணத்தை வச்சு செய்யுங்க, பலன் வரும். அதே குருவின் ஒரு அருள் இருக்கும்போது அவர் உங்களுக்கு தியானத்துக்கு வழிகாட்டுவார். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.